காங்கிரஸ்லாம் எதுக்கு இருக்குன்னே தெரியல. எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து இப்போ வாயே திறக்கிறது கிடையாது. காவிரி பிரச்சனையாகட்டும் சரி, மீனவர் பிரச்சனையாகட்டும் சரி, எதுக்குமே வாய் திறக்காம எதுக்கு நீ கட்சி நடத்துற, எதுக்கு முப்பது சீட்டு ஐம்பது
ஆமாம், இவங்களாவது இடதுசாரிகளாவது இடதுசாரிகளாவது தொழிலாளர் பிரச்சனை வரும்போது ஒரு மாதிரி வாயை திறக்கிறாங்க. விசிகா வந்து தலித் இஷ்யூஸில் வாய் திறக்குது. மற்றபடி காங்கிரஸ் எல்லாம் எதுக்கு வாய் திறக்குது?
எதுக்கு அத்தனை சீட்டு வாங்கி என்ன பண்ண போற? இங்கேயும் பேச, வெளியவும் பேச மாட்டேன், உள்ளவும் பேச மாட்டேன், இப்போ வாங்கி மட்டும் வச்சு என்ன பண்ண போற?
நான் வாங்கி தோக்க போகிறேன், வாங்கி திமுக அண்ணா திமுகவுக்கு இது காவு கொடுப்பாங்க. கொடுக்குற ஒவ்வொரு சீட்டும் அண்ணா திமுக லாபம். இடதுசாரிகளுக்கும் விசிகாவுக்கும் இன்றைக்கி கொடுக்குற ஒவ்வொரு சீட்டும் எதிர்கட்சிகளுக்கு மட்டும் புத்தி இருந்ததுன்னா, கால்குலேட்டடாக ஒர்க் பண்ணாங்கன்னா காலி.
ஆனால் அந்த திறமை எதிர்கட்சி எந்த கட்சிக்குமே இல்லையா?
அது எதிர்கட்சிகளுக்கு கிடையாது, அந்த புத்தி அவங்களுக்கு இல்லை. அவ்வளோ முரண்பாடுகள் இருக்குது. திமுக கூட்டணியில் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்குது. பாஜக எதிர்ப்பு மட்டும் நீண்ட நாட்களுக்கு அவர்களை ஒட்டுண்ணியாக உள்ளே வைத்திருக்காது. அவர்களுக்குள்ளே இருக்க அந்த உறவு ஒட்டு போடப்பட்டதாகத்தான் இருக்கிறது. ரொம்ப நாளைக்கு cementing force anti B J P stand வந்து கூட்டணி கட்சிகளுக்குள்ளே இருக்காது. குறிப்பாக லெஃப்டெல்லாம் வந்து கம்ப்ளீட்லி இன்னைக்கு வந்து சரண்டர்டு இல்லையா திமுக கிட்ட? யோசிச்சு பாருங்க.
துப்புரவு தொ- தொழிலாளர்கள் ஒரு பிரச்சனை, உண்ணாவிரதம் போராட்டம் இருக்காங்க, எந்த எந்த எதுவுமே ஒரு வெளியவே தெரியாத அளவுக்கு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
முக்கியமான பல பிரச்சனைகளுக்கு இவங்க வந்து அட்ரஸே பண்ணுறதே கிடையாது. அதை தான் சினிமா சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் கூட முதல்வர் ம- முக்கியத்துவம் தராரு, மற்ற மக்கள் பிரச்சனைகளுக்கு கொடுக்க மாட்டான்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது.
எஸ். இது ஏங்க என்சிஆர்பி டேட்டாலாம் எவ்வளோ பெரிய விஷயங்க. முதலீடுகளை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, அவ்வளோ முதலீடு இவ்வளோ முதலீடு, எல்லாம் வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு. ஒயிட் பேப்பர் கொடுனா கொடுக்க மாட்டேன்றீங்க.